என் அன்பு பிள்ளையே, நன்றாக வாழ்ந்தவன் கெட்டதும் இல்லை, துயரங்கள் எதுவும் நிரந்தரமும் இல்லை. எதுவரை போகட்டுமோ போகட்டும், நான் இருக்கின்றேன். மனம் தளராதே. அனைத்தும் ஒரு நாள் முடிவுக்கு வந்து சேரும். வாழ்வில் கடந்து வந்த பாதையை நினைத்து கலங்காதே. உனது கை ஓங்கி இருக்கும் சமயத்தில் உன்னை உபயோகித்தும் ஓங்கிய கைகள் இறங்கிய நிலையில் உன்னை உதாசீனப்படுத்தி கீழே வீழ்த்தி அழகு பார்க்கும். இது காலத்தின் கட்டாயம் குழந்தையே. உன்னை பற்றி அவர்களாக தெரிந்து கொள்ள வேண்டும். நீயாக விமர்சனம் செய்யக்கூடாது. உன்னிடம் அன்பாக பேசினால் போதும், கர்ணனைப் போல அனைத்தையும் வாரி கொடுத்து விடுவாய். பின்னர் வருத்தப்படுவாய். தேவைப்படும் சமயத்தில் வரும் நண்பர்களும் சரி, உறவுகளும் சரி, உனது நிலை தடுமாறும் சமயத்தில் அருகில் வரவே யோசிக்கும். ஏன், நிழல் கூட மறைந்துவிடும். கண்ணாடி போல பிரதிபலிக்கின்றது உனது வாழ்க்கை. தைரியமாக இரு தங்கமே. எல்லாம் இழந்தாலும் கலங்காதே. உன் துயரங்களைப் போக்க நான் இருக்கின்றேன். பொறுமையுடன் இரு. நீ எதையெல்லாம் இழந்தாயோ அதையெல்லாம் உன்னிடமே நூறு மடங்காக கொண்டு வந்து சேர்ப்பேன். நம்பிக்கையுடன் இரு. எனக்கு ஆடம்பரமான பூஜைகள் தேவையில்லை தங்கமே. உனது புனிதமான அன்பு மட்டுமே போதும். நான் இருக்கின்றேன். உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். நிழலாக என்றும் உனக்காக நீ செல்லும் இடமெல்லாம் நான் வருவேன். வலியால் அழாதே. தற்போதைய வலியும் வேதனையும் உன் வாழ்விற்கு அடித்தளம் என்பதை புரிந்து கொள். உன் வாழ்க்கையில் பார், நீ நினைத்து பார்க்காத அளவிற்கு உயரத்தில் வாழ்வாய். நான் உன்னை வாழ வைப்பேன். கலங்காதே. தோல்விக்கு அஞ்சி முடங்கி கிடப்பதோ மடங்கி கிடப்பதோ நல்ல வாழ்க்கையை தராது குழந்தையே. போட்டியில் தோற்றாலும் ஓட்டப்பந்தயத்தில் ஓடுபவன்தான் வெளியில் நின்று விமர்சிப்பவனை விட மேலானவன். இனி உன் வீடே சொர்க்கமாக மாறும். சந்தோஷம் களை கட்டும். அஷ்டலக்ஷ்மிகளும் உன் வீட்டில் வாசம் செய்வர். செல்வ மழை பொழிந்தபடி இருக்கும். உனது கடன் பிரச்சனைகள் அனைத்தும் தீரும் நேரம் வந்துவிட்டது குழந்தையே. இனி உனக்கு நல்ல வாழ்க்கை அமையப் போகின்றது. உன் பிரச்சனைகளை நான் எடுத்துக்கொண்டேன். மகிழ்ச்சியாக இரு. உன் உழைப்பு என்றும் வீணாகாது. உன் வேண்டுதல்கள் நிச்சயமாக நிறைவேறும். நீ வெற்றியின் பாதையில் பயணிக்க துவங்கிவிட்டாய். மிக விரைவில் சிகரத்தை தொட்டு வெற்றி கனியை பறிக்கப் போகின்றாய். அனைத்து சோதனைகளும் உன் மனவேதனைகளும் இன்றுடன் உன்னை விட்டு மறையப் போகின்றது. உன் எதிர்கால வாழ்க்கை நீ எதிர்பார்ப்பது போல அமையப் போகின்றது. நீதான் வெல்வாய். நான் வெற்றியடைய வைப்பேன். உனக்காக ஆறுதலாய், அரவணைப்பாய், பக்கபலமாய் உன் saiappa நான் இருப்பேன். பயப்படாதே. உயிரே நிரந்தரமில்லாத போது சில உறவுகள் மட்டும் நிரந்தரமாக இருக்க வேண்டும் என நினைப்பது நம் தவறு குழந்தையே.
நானே உனக்கு நிரந்தரமானவன் என்பதை ஒருபோதும் மறந்து போகாதே. உனக்கு நல்ல செய்தி. உன்னை நீண்ட நாள் தொந்தரவு செய்யும் விஷயத்திற்கு தீர்வு கிடைக்கப் போகின்றது. எல்லாம் சரியாகிவிடும். கலங்காதே. யாரை நீ நல்லவர்கள் என்று நினைத்தாயோ அவர்களே உனக்கு துரோகம் செய்கின்றார்களே என்று வருந்துகிறாயா? எந்த சூழ்நிலையிலும் கவலை வேண்டாம். நான் உன்னை அனைத்திலும் இருந்து பாதுகாப்பேன். இனி உன் வீட்டில் மங்களகரமான நிகழ்ச்சிகள் நடக்கும். நீயும் உன் குடும்பமும் சந்தோஷமாக வாழ்வீர்கள். நடப்பது நல்லது என்று நினைப்பது மட்டும் உன் வேலை. நல்லதை மட்டுமே உனக்கு நடக்க வைப்பது எனது வேலை. எதற்குமே கலங்காதே. ஏன் நீ துன்பம் கொள்கின்றா? உன்னுடன் தான் உன் saiappa நான் இருக்கின்றேன் அல்லவா? எதை கண்டும் அஞ்சக்கூடாது. துணிந்து செயல்படு. உன் ஒவ்வொரு அசைவிலும் நான் வருவேன் உன்னோடு. எத்தனை முறை கீழே விழுந்து எழுந்தாலும் மனம் தளராமல் மறுபடியும் எழுந்து நின்றுவிடு. தோல்விகளை சந்தித்தால் தோல்வி என்று அர்த்தம் இல்லை. இறுதியில் நீதான் ஜெயிக்கப் போகின்றாய் என்று அர்த்தம். உன் வாழ்க்கையில் எவ்வளவு வேதனைகள், வலிகள் நிறைந்த ஏக்கங்கள், எதிர்பார்ப்புகள், இவை அனைத்தும் நீ நினைத்தபடி மாறப்போகின்றது. இது உண்மை. கவலை கொள்ளாதே. உன் அருகில் நான் இருக்கின்றேன். என்னை நம்பு தங்கமே. சோதனை முடிந்து உன் வேதனை தீர்ந்தது. இனி நீ செய்யப் போவது எல்லாம் சாதனையே. உன் வாழ்வு புது பொலிவுடன் அழகிய நந்தவனமாக மாறப்போகின்றது. சுற்றமும் நட்பும் புடைசூழ வாழ்த்துக்களை பெறப்போகின்றார். மாற்றம் நிறைந்த உலகில் மாறாமல் இருப்பது உண்மையான அன்பு வைத்த மனம் மட்டும்தான். அந்த மனதை சிறிதளவு காயப்படுத்தினால் கூட அந்த உண்மையான அன்பு திரும்ப கிடைப்பது மிகவும் கடினமாகிவிடும் குழந்தையே. பிறகு என்னிடம் வேண்டியும் பயனில்லை. யோசித்து பேசுவது உனக்கு நல்லது. பல ஏமாற்றங்களால் நீ மனம் வருந்திக் கொண்டிருக்கின்றாய். எல்லாவற்றிற்கும் உனக்கு நிச்சயம் பதில் கிடைக்கும். சற்றே பொறுமையுடன் காத்திரு. அன்பு குழந்தையே, தர்மம் பொறுத்து கொண்டு அமைதியாக இருக்கின்றது என்று அளவுக்கு அதிகமாக அதனை சோதித்து பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். ஒரு நாள் வீறு கொண்டு எழுந்துவிட்டால் எதிரில் நிற்பார் எவரும் இல்லை குழந்தையே. யாரும் இல்லை என்ற எண்ணத்தை உனக்குள் ஒருபோதும் ஏற்படுத்திக் கொள்ளாதே. உனக்குள் நானும் எனக்குள் நீயும் இருக்கும்போது அந்த எண்ணமே தவறு. சதா சர்வ காலமும் saiappa என்னுடன் இருக்கின்றார். எனக்கென்ன கவலை என்று சொல்லிப்பார். உனது பயமெல்லாம் போய் தைரியம் கிடைக்கும். நானே நிரந்தரம். இதை ஞாபகத்தில் வை. வாழ்வில் நீ உச்சத்தை அடைவாய். உன் வாழ்வு புதுப்பிக்கப்பட்டது. நீ கேட்டது அனைத்தையும் உன் வீட்டிற்கே வந்து தரப்போகின்றேன். மகிழ்ச்சியாக இரு. நான் அனைத்தையும் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன் குழந்தையே. கலங்காதே. பேசாத சொற்களும் தாக்கத்தை அதிகமாக வெளிப்படுத்தும். அதை புரிந்து கொள்ள நினைப்பது அவ்வளவு சுலபமில்லை. நீ சிறிதும் கவலைப்படாமல் இரு. எந்த ஆபத்தில் இருந்தும் முழுமையாக நீ காப்பாற்றப்படுவாய் என்பதில் உனக்கு எவ்வித சந்தேகமும் வேண்டாம். நான் உன்னுடன் எப்போதும் இருப்பேன். நாம் செய்யும் காரியம் அனைத்துமே சுலபமாக அமைவது இல்லை. ஆனால் இடைவிடா முயற்சியோடு நீ செய்யும் போது அது சாத்தியமாகின்றது. நான் உன்னை பாதுகாக்கும் போது உனக்கு யாரும் தீங்கு விளைவிக்க முடியாது. நீ எதிர்பார்த்த காரியத்தில் வெற்றி அடைவா. கலங்காதே, நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன். உனது முயற்சியை கைவிட்டு விடாது. எந்த பலனையும் எதிர்பாராமல் மனதை சலனமின்றி வைத்துக்கொண்டு உன் வழியில் நீ செல். அந்த வழி முற்கள் நிரம்பி குண்டும் குழியுமாக இருந்தாலும் நீ நடப்பதற்கான மலர் பதையாக நான் அமைத்துக் கொடுப்பேன். எப்போதும் என் நாமம் உன் நாவில் இருக்கட்டும். என் உருவம் உன் கண்களில் நிலைக்கட்டும். உன் இதயம் என் ஆன்மாவை சிம்மாசனம் போட்டு தன்னிடம் அமர்த்தி கொள்ளட்டும். அப்போது உன்னுடைய பிரயத்தனம் ஏதுமின்றி நீ நினைப்பது அனைத்தும் தன்னால் நிறைவேறுவதை உணர்வாய். அனைத்து விஷயங்களிலும் உனக்கு ஜெயம் உண்டாகும். நான் சொல்வதை புரிந்து நடக்க கற்றுக்கொள். எல்லா திசைகளிலும் நான் உன்னை சூழ்ந்து நிற்கையில் நீ எதற்காக பயப்படுகின்றா? நீ எனது பிடியிலேயே இருக்கின்றா. உனக்கு துன்பம் நேர நான் எப்படி அனுமதிப்பேன்? உனது எல்லா கவலைகளுக்கும் முடிவு வந்துவிட்டது. என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. கவலைப்படாதே, அப்பா நான் இருக்கின்றேன். உன்னை வீழ்த்தி பார்க்க நினைப்பவர் மத்தியில் உன்னை பாதுகாத்து நிச்சயம் அனைத்திலும் வெற்றி பெற செய்வேன் தங்கமே. உன் நல்ல எண்ணங்களும் நல்ல செயல்களும் உன்னை ஒருபோதும் கைவிடாது. உன்னுடன் இருந்து உன்னை நலமாக வாழ வைக்கும். நீ தனியாக இல்லை தங்கமே. முன் எப்போதையும் விட இப்போது அதிகமாக இருள் சூழ்ந்துள்ளது என்பதை நான் அறிவேன். நீ சோதிக்கப்படுகின்றா, சவால் விடப்படுகின்றா, கரையில் இருந்து வெகு தூரத்தில் உள்ள நீர்ப்பரப்பில் தள்ளிவிடப்படுகின்றாய் என்பதெல்லாம் நான் நன்கறிவேன். ஆனால் குழந்தாய், நீ தனியாக இல்லை. ஒரு நாள் கூட, ஒரு நொடி கூட நீ தனியாக இல்லை என்பதை புரிந்து கொள். ஏனென்றால் உன் பாதை முழுவதிலும் உனக்கு துணையாக உன் சாயப்பா நான் உன் கூடவே வருகின்றேன். கலங்காதே தங்கமே, பொறுமையோடு இரு. நீ எதிர்பார்த்ததை விட அதிகமாக சந்தோஷம், நிம்மதி நிறைந்த வாழ்வு. உன் மனப்போராட்டத்தில் இருந்து உன்னை நான் விடுவிப்பேன். கலங்காதிரு. அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். இன்பமும் துன்பமும் எல்லாம் எனது கட்டளையே. கஷ்டங்களை கொடுத்த நான் அதற்கான தீர்வையும் கொடுப்பேன். தன்னம்பிக்கையை ஒருபோதும் சிதறவிடாமல் மன வலிமையோடு அனைத்தையும் எதிர்கொள். இனி வரும் காலம் உனக்கு பொற்காலம்தான். நீ நினைக்கும் சுபகாரியம் நிச்சயம் நிறைவேறும். உனக்கு துணையாக உன் சாயப்பா நான் இருக்கின்றேன். வாழ்க்கை பயணத்தில் பலவிதமான மனிதர்களிடமிருந்து சில விமர்சனங்கள், குறைகள், எதிர்மறையான வார்த்தைகளை எதிர்கொள்ளும் போது கலங்காதே. அவர்களிடம் உன்னை பற்றி நிரூபிக்க முயற்சி செய்யாதே.
உன்னை புரிந்து கொள்ளும் காலம் வரும். அதுவரை எல்லாவற்றையும் என் பாதத்தில் சமர்ப்பித்து விடு. உன்னை அறிந்த நான் உன்னுடன் இருக்கின்றேன் என்பதை ஒருபோதும் மறவாதே. நீங்கள் எவ்வித கைமாறும் கருதாமல் பிறருக்கு உதவி செய்தால் அந்த உதவி ஒருபோதும் வீண் போகாது. அதன் பலன் பெரிய அளவில் உங்களுக்கு என் மூலம் திரும்ப கிடைக்கும் என்பது உறுதி. எவ்வளவு கஷ்டப்பட்டு உழைத்தாலும் என் வாழ்வில் முன்னேற்றமே இல்லை என்று நீ வருத்தப்படுகின்றா. உன் வருத்தம் சரிதான் குழந்தையே. தற்காலிக சந்தோஷத்தை என் பிள்ளைக்கு நான் கொடுக்க விரும்புவதில்லை. நிரந்தர சந்தோஷத்தை கொடுக்கவே விரும்புகின்றேன். கொஞ்சம் பொறுமையாக இரு. உன் வாழ்க்கை ஒளிமயமாகும். இது உன் சாயியின் சத்திய வாக்கு. என் தங்கமே, சோதனை அதிகமாக இருந்தால் சுகம் பெரிய அளவில் வரப்போகின்றது என்று அர்த்தம். கவலை கொள்ளாதே, நான் இருக்கின்றேன். புதிய குறிக்கோள்களை அமைத்துக்கொள். புதிய கனவுகளை காணவும் வயது எப்போதும் தடையில்லை குழந்தையே. வாழ்க்கையில் நீ பயணிக்கும் வழியில் என் துணை நிச்சயம் இருக்கும். உன் வேண்டுதல்கள் எல்லாம் பலிக்கும். உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நான் துணை இருப்பேன். மனிதனின் மனதை புண்படுத்தும் சக்தி சில வார்த்தைகளுக்கு மட்டுமல்ல, பல மௌனங்களுக்கும் உண்டு. முடியாது என்பதை பிறகு சிந்தி, எப்படி முடிப்பது என்பதை முதலில் சிந்தி. உனக்கான வெற்றி நிச்சயம். வியர்வை துளிகளும் கண்ணீர் துளிகளும் உப்பாக இருக்கலாம். ஆனால் அவைதான் வாழ்க்கையை இனிப்பாக மாற்றும். பயம் கொள்ளாதே. நினைவில் கொள், என்னை மீறி உன்னை எந்த தீய சக்தியும் நெருங்காது. உனக்கு நான் கொடுப்பதை எவராலும் தடுக்க இயலாது. நீயே தடுத்தாலும் உனக்கானதை உன்னிடம் உரிய காலத்தில் கொண்டு வந்து சேர்ப்பேன் தங்கமே. உழைப்பு இல்லாத லட்சியமும் வீண், லட்சியம் இல்லாத உழைப்பும் வீண். இரண்டும் சேர்ந்ததே வெற்றியின் பாதை. கடினமான இலக்கை நோக்கி முன்னேறி செல்லும் போது இடையில் நம்பிக்கை இழந்து நின்று விடாதே. ஏனென்றால் நீ எவ்வளவு தூரம் கடினமான பாதையை கடந்து வந்திருக்கின்றாய் என்று நீயே திரும்பிப்பார். நீ எப்பொழுதும் வலிமையாக இருக்க வேண்டும். என்னை நினைவில் வைத்து முன்னேறி செல். கிடைத்ததை அனுபவிக்க கற்றுக்கொள், கிடைக்காததை ரசிக்க கற்றுக்கொள். வாழ்க்கை துன்பம் இல்லாமல் நகரும். நீ நேசித்த ஒன்று உன்னை விட்டு பிரிந்தாலும் உன்னை நேசித்த ஒன்று உனக்காக காத்திருக்கும். கவலைப்படாதே. நீ முன்னேறி செல்லும் பாதையை நான் உனக்கு உருவாக்கிவிட்டேன். வாழ்வில் உனக்கான வெற்றியை நீ அடையப் போகின்றா. நீ நினைத்ததை நடத்தி கொடுக்கப் போகின்றேன். யாரிடமும் எதையும் அதிகம் எதிர்பார்க்காதே. உனக்கான நல்ல நேரம் தொடங்கிவிட்டது குழந்தையே. என் குழந்தையின் வாழ்க்கையை மகிழ்ச்சியால் நிரப்பப் போகின்றேன். என் குழந்தைக்கு தேவையான அனைத்தையும் நான் கொடுக்கப் போகின்றேன். நீ யாரையும் ஏமாற்றும் எண்ணத்தோடு பழகாதே. உறவாக இருந்தாலும் நட்பாக இருந்தாலும் உண்மையாக இரு.
உண்மை நேர்மையெல்லாம் அழியாத சொத்து. காலம் செல்ல செல்லத்தான் அதன் மதிப்பு தெரியும். நீ தற்போது சந்திக்கும் சூழ்நிலையை உருவாக்கியது நான் தான். இந்த சூழ்நிலையில் இருந்து உன்னை வெளியில் கொண்டு வருவது எப்படி என்று எனக்கு நன்றாக தெரியும். நீ அதை பற்றி கவலைப்படாமல் இரு. என் பூஜையிலும் என் நாமத்தை உச்சரிப்பதிலும் உன் கவனத்தை செலுத்து. உன்னை சாவின் நுனியில் இருந்தும் நான் வெளியில் எடுப்பேன் என்பதை ஒருபோதும் மறந்து விடாதே. உனக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி நாளை கிடைக்கும்படி செய்கின்றேன். நீ பட்ட துன்பம் அனைத்து முடிவுக்கு வந்து விட்டது. இனிமேல் உன் வாழ்வில் மகிழ்ச்சி மட்டுமே கிடைக்கும்படி செய்வேன். முதலில் நான் ஜெயிக்க பிறந்திருக்கின்றேன் என்ற நம்பிக்கையுடன் விடாமுயற்சியுடன் நீ செயல்படு. எதை விடாமுயற்சியுடன் தேடுகின்றாயோ அதை நிச்சயமாக நீ அடைவா. உனக்கு கஷ்டமாக இருக்கும் நேரத்தில் என் கண்களை பார், அது உனக்கு பதில் தரும். நீயும் அந்த கஷ்டத்தில் நல்லதையே அறிவா. எதிலும் பொறுமை, எங்கும் பொறுமை. உன்னிடத்தில் அனைத்து நல்ல பண்புகளையும் நான் கொடுப்பேன். உன்னுடைய கர்ம பலனை நான் கழித்து வருவதா உனக்கு எல்லாமே தாமதமாகின்றது. நம்பிக்கையை கைவிட்டு விடாதே. என்னை நம்பு. யார் கைவிட்டாலும் நான் உன்னை கைவிட மாட்டேன் குழந்தையே. இன்று நீ கஷ்டப்படுவது நாளை உன்னுடைய நல்லதிற்காக மட்டுமே. நான் உனக்காக தயார் செய்து கொண்டிருக்கின்றேன். பயப்படாமல் இரு. வாழ்க்கையை கடந்து செல். எத்தனை முறை கீழே விழுந்து எழுந்தாலும் மனம் தளராமல் மறுபடியும் எழுந்து நின்றுவிடு. தோல்விகளை சந்தித்தால் தோல்வி என்று அர்த்தம் இல்லை. இறுதியில் நீதான் ஜெயிக்கப் போகின்றாய் என்று அர்த்தம். யாரை தேடியும் நீ போக வேண்டாம். இனி உன்னை தேடியே அனைத்தும் வரும். உன் பாதை சீர் செய்யப்பட்டது. இனி நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் வெற்றி படிகளே. உன் வாழ்வு சொர்க்கமாக மாறும் குழந்தையே. பிறவிகள் மாறும், தேகங்களும் மாறும். ஆனால் நாம் செய்த கர்ம வினைகள் நம் பின்னால் வந்து கொண்டே இருக்கும். அனுபவிக்காமல் கர்ம வினைகள் நீங்காது தங்கமே. ஆனால் நீங்கள் என்னை தினமும் ஆராதனை செய்து என்னுடைய கதைகளை கேட்டு சாயி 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 என்று என்னை ஸ்மரணை செய்து கொண்டிருந்தால் உங்கள் கர்மா பஞ்சு போல லேசாகிவிடும். என் கண்கள் உன்னை பார்க்கும் பொழுது எந்த தீமையும் உனக்கு எந்த தீங்கும் விளைவிக்காது. என் கண்களின் கதிரால் நீ பாதுகாக்கப்படுகின்றாய். இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலைக்குள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்று உன் நினைவில் உன் saiappa.